எந்த விஷயத்திலும் நம்பிக்கையும் தைரியமும் வேண்டும். அவை இருந்தால்தான் நாம் எதையும் சாதிக்க முடியும். இதற்கெல்லாம் வாய்ப்பில்லை என்பவர்கள் நம்பிக்கை இல்லாதவர்கள். வாய்ப்புகள் இல்லாமலா உலகம் நாளுக்கு நாள் முன்னேறி கொண்டிருக்கிறது? எட்டாத உயரத்தில்தான் இன்பம் இருக்கிறது என்று எண்ணி ஏங்குகிறான் முட்டாள். அது தன் காலடியிலேயே கொட்டி கிடப்பதை காண்கிறான் புத்திசாலி. தன்னம்பிக்கை துணிச்சலை தட்டி எழுப்புகிறது. மனித இதயத்தில் துணிச்சலை ஊன்றக்கூடியவனே மிக சிறந்த மருத்துவன். தன் கடமை எது என்பதை உணர்ந்தவன் அறிவாளி. கடமையை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அறிந்தவன் திறமைசாலி. கடமையை தன்னம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் செய்பவன் வெற்றி வீரன். எந்த ஒரு வேலையை மேற்கொண்டாலும் அதில் ஒருமுகமான ஈடுபாடு மட்டும் போதாது. உன் உயிரே அதனிடம் இருப்பது போல நினைத்து ஆர்வத்துடன் செய். தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும் போதுமா என்று கேட்கிறார்கள். அது இருந்தால்தானே எதையும் சாதிக்க முடியும். மது அருந்தியவன் தடுமாறுவான், மதி கெட்டவன் தடுமாறுவான். தன்னம்பிக்கை உள்ளவன் என்றும் எக்கணமும் நிலை தடுமாற மாட்டான். நம்மால் முடியும் என்று எண்ணுவதே முடிக்கும் ஆற்றலை பெற்றுத்தரும். பொதுவாக தலை சிறந்த அறிவு என்னவென்றால் உறுதியாக தீர்மானித்தலே. கோபம் கொள்வது ஆண்மையாகாது. பொறுமையும் இன்சொல்லும் தான் ஆண்மை. அதுவே வீரம். கோபம் கொள்பவன் ஆற்றலும் தைரியமும் அற்றவனாவான். எந்த அளவுக்கு மனம் கலங்காமல் இருக்கிறாயோ அந்த அளவுக்கு சக்தி உண்டாகும். போராட்டமில்லாத வாழ்க்கை சலிப்பை உண்டாக்கும். அத்தகைய வாழ்க்கையை எதிர்பார்க்க கூடாது. ஆதலால் வாழ்க்கை போராட்டத்தில் அடிபட்டு கரையேறுதலே அறிவுடைமை. வெற்றிக்கென்று ரகசியங்கள் ஏதுமில்லை. திட்டமிடுதல், தன்னம்பிக்கை, கடின உழைப்பு, தோல்விகளிலிருந்து நாம் கற்கும் பாடங்கள் இவற்றிலிருந்தே வெற்றி பிறக்கிறது. மேலே ஏறும்போது சந்திப்பவர்களிடம் இனிமையாக பழகுங்கள். ஏனென்றால் கீழே இறங்கும்போது அவர்களைத்தான் நீங்கள் சந்திப்பீர்கள். உயர்ந்த லட்சியங்களை கொண்ட வாழ்க்கையே தலை சிறந்த பெருமையுள்ள வாழ்க்கையாகும். கஷ்டப்பட்டு அடைகிற வெற்றியில்தான் மேன்மேலும் செய்ய வேண்டும் என்று முயற்சியை தூண்டக்கூடிய சக்தி இருக்கிறது. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அவற்றை விரைவில் திருத்திக் கொள்வதற்கான பலமும் தான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த குணாதிசயங்கள் ஆகும். எப்படி செயல்படுவது என்று சிந்திக்காத வரை நாம் எதையும் எப்போதுமே சரியாக செய்ய முடியாது. வெல்வதற்கு தடைகளும் இடையூறுகளும் இல்லாவிட்டால் வாழ்க்கை இனிக்கவும் செய்யாது, சுவைக்கவும் செய்யாது. உங்களுக்கு தெரிந்ததை தெரியும் என்று ஒப்புக்கொள்ளுங்கள். தெரியாததை தெரியாது என்று ஒப்புக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அதுதான் தன்னம்பிக்கையின் லட்சியமாகும். உயர்ந்த தவம் என்றால் அது பொறுமை. உயர்ந்த ஆற்றல் என்றால் அது மன்னிப்பு. உயர்ந்த மகிழ்ச்சி என்றால் அதுதான் கடுமையான உழைப்பு. மேலும் இது போன்ற பல வாழ்க்கை பொன்மொழிகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.